வணக்கம் மக்களே, நீங்க தளபதியோட ஃபேன்ஸா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம தளபதி வந்து இது வரைக்கும் அறுபத்தொன்பது படங்களை நடிச்சிருக்காங்க. நாளைய தீர்ப்பு படங்களை ஆரம்பிச்சு இப்ப லாஸ்டா நடிச்சிட்டு இருக்க ஜனநாயகன் படம் வரைக்கும் நம்ம தளபதி கூட சேர்ந்து நடிச்ச ஹீரோயின் வந்து நம்ம தளபதியை பத்தி என்ன சொல்றாங்கன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தளபதியோட ஃபர்ஸ்ட் படமான நாளைய தீர்ப்பு படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச கீர்த்தனா வந்து தளபதியை பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
அப்போ நான் வேற ஷூட்ல இருந்து அவரு ஷாஜகான் அந்த படம் ஷூட்ல இருந்தாங்க. அப்போ வந்து ஷார்ட் முடிச்சுட்டு அவர் வரும்போது நான் ஆப்போசிட்ல கிராஸ் பண்ணுவேன். பார்த்துட்டு ஹாய் எப்படி இருக்க, ரொம்ப நாள் ஆச்சு இல்லை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு we spoke, கொஞ்ச நேரம் பேசிட்டு பண்ணோம்.
சூப்பர். ஸோ என்னைக்குமே பழைய நட்பு அவர் மறக்கல.
இல்லை மறக்கல.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி.
அடுத்ததான் செந்தூரபாண்டி படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச யுவராணி வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
எனக்கு வந்து சீன்ஸ் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ப்ராப்ளம் இருந்ததில்லை. ஆனால் சாங் வரும்போது ஒரு எப்படியும் ஒரு அஞ்சாறு ரிஹர்சல்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு டேக்கில் ஓகே பண்ண முடியும். பட் ஆனால் விஜய் அந்த மாதிரி இல்லை, அங்கே உட்காந்துட்டு அப்படியே ரொம்ப கேஷுவலாக பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருப்பாரு. திடீர்னு சீன் அந்த சாங்ல ஷார்ட் வரும்போது பார்த்தா ஒரே இதில் ஓகே பண்ணிடுவார். எனக்கு உண்மையிலேயே அதிசயமா இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது வந்து அவரோட இன்வால்மெண்ட் அந்த அளவுக்கு இருக்குன்றது நம்மளுக்கு தெரியுது.
அடுத்ததா விஷ்ணு படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச சங்கவி வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
He is very very naughty. Childishness ரெண்டு பேர்லயும் இருந்தது மேம். என்ன சின்ன சின்ன விஷயத்துக்கும் we'll have a competition. யாரோட வண்டி ஃபர்ஸ்ட் போய் ஹோட்டலுக்கு போய் சேரும், ரெண்டு வண்டியும் வந்து actually it's not good. But இதெல்லாம் நாங்கள் வந்து ஷூட்டிங் முடிச்சோடனே வண்டிக்குள்ளே ஏறிட்டு அண்ணா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க, நம்ம வண்டி தான் ஃபர்ஸ்ட் ரூமுக்கு போய் சேரணும். இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன எல்லாத்துலேயுமே we've had competitions and
தேவா படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச சுவாதி வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
விஜய் வந்து ரொம்ப வெளியில ஓப்பனா இருக்க மாட்டாங்க.
ராஜாவின் பார்வையிலே படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச இந்திரஜா வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
எல்லார்கிட்டயும் ஜெல் ஆகுற கேரக்டர் கிடையாது. அவ்வளவு பெரிய ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்க, ஒரு மாநாடு கண்டக்ட் பண்றாங்க, அப்படி ஒரு இது பண்ணி பேசுறாங்கன்னு போது ஆச்சரியமா இருந்தது. ஓ பரவாயில்ல.
சந்திரலேகா படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச வனிதா வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஹீரோ வர்ஷிப்ங்கிறது வந்து இப்போ இல்ல, அப்போவே because I was only fourteen years old, he was my first exposure to a man and that was Vijay. So that was something very special.
பூவே உனக்காக படத்துல நடிச்ச சங்கீதா வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஆக்டரா எனக்கு தெரிஞ்சு எடுத்த உடனே அவர் ஒரு சூப்பர் ஸ்டார்லாம் இல்ல, ஐ மீன் எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ராடினரி ஸ்டார்லாம் இல்ல. ரொம்பவும் அவருடைய சொந்த உழைப்பு, கடவுளுடைய அனுகிரகம், அதெல்லாம்.
பூவே பூவே பெண் பூவே.
ஒன்ஸ் மோர் படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச அஞ்சு அரவிந்த் வந்து தளபதி பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒன்ஸ் மோர் படத்துல ஏன்னா சாங் எல்லாம் வந்து ஊட்டியில தான் பேலன்ஸ் கிடைக்காம நான் அப்படி விஜயோட கை இப்படி பிடிச்சிட்டு இருந்தது. ரெண்டு விழுந்தா நான் மட்டும் இல்ல,
ரெண்டு பேரும் சேர்ந்து விழுவோம்.
சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன். அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்க, மம்மின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி.
பாரதிக்கு கண்ணம்மா நீ எனக்கு.
பிரியமுடன் படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச கௌசல்யா வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து அந்த டைம்ல ஒரு டூ த்ரீ ஃபிலிம்ஸ் சேர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு about three four films all simultaneously release ஆகி ஹிட்டும் ஆச்சு. ஸோ என்கிட்ட தான் சொன்னாங்க அவங்க, என் என் ஃபிலிம்ஸுக்கு வந்து சீல் லிஃப்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க, இவ்வளோதான் பட்ஜெட்டு, இவ்வளோதான் பண்ணணுன்றது இல்லை, இனிமேல் விஜய்க்கு வந்து we can do it in a grander style அப்படின்னு. ஸோ நான் கங்க்ராச்சுலேட் பண்ணேன் அவங்களுக்கு. அவங்க எனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க அதுக்கு.
பிரியமானவளே படத்துல தளபதிக்கு ஜோடியா நடிச்ச சிம்ரன் வந்து நம்ம தளபதி பத்தி என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
He is totally um, a very quiet person, but uh, I mean very, very hardworking. Um,
மக்களே, நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நீ வீடியோ முடிச்சா என்ன, முடிக்காட்டி என்ன அப்படிங்கிறீங்களா? என்னங்க பண்றது, சும்மா சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். என்னம்மா இது, நீ அறுபத்தொம்போது படத்தோட ஹீரோயினும் வந்து தளபதி பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொன்னேன். இப்போ வெறும் அஞ்சு ஹீரோயின் பேசுறதை மட்டும் போட்டுட்டு வீடியோ முடிச்சுக்கலாம்னு சொல்ற, இது என்ன கதை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் போற அஞ்சு நிமிஷம் வீடியோ பார்க்கறதுக்கே ஆள் இல்லை. இதுல வேற நான் பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டா யாருங்க பார்க்க போறா?
அதனால part one, part two, part three இந்த மாதிரி வீடியோ போடலான்னு இருக்கேன்.
பார்ட் டூல மீதி இருக்க ஹீரோயின்ஸை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோக்கு லைக்கை போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.